It's about சினிமாலைக்கு எந்த இப்படி விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத், அதுக்கப்புறம் kamrudin, Praveen இவங்க 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா Kani அக்கா வந்து நம்ம வினோத்தை கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, kamrudin வந்து ரொம்ப நல்ல பர்சன் தான், பட் வந்து கோவம் வர்ற விஷயம் வந்து ரொம்ப ஒரு பேடாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பயம் தான் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து வினோத் வந்து அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கம்ருதீன்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து kamrudin வந்து நீ வந்து அவங்களெல்லாம் நம்பவே நம்பாத, Kani அக்காவெல்லாம் அவங்க வந்து மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து சுபிக்ஷாவுக்கு வந்து வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வந்து ஒரு விஷயம் வந்து நான் சொல்லியிருந்தேன், அந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதே ஒரு விஷயத்த நான் போய் சொல்லும் போது அவங்க வந்து இதைத்தான் நான் நேற்று சொன்னேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், அதுக்கு அவங்க சொல்கிறாங்க அது நான் நேற்று வேறு ரோலில் இருந்தேன், இன்றைக்கி வேறு ரோலில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஸோ அவங்க இது மாதிரி தான் வந்து நிறைய இடங்களில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து கை ஓங்குற விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருப்பாங்களே, இவன் வந்து கை ஓங்குறான், அது அந்த ஒரு விஷயம் பேடாக போகும் அப்படின்னு சொல்லி, ஸோ இவங்க இதுதான் பேசுவாங்க அப்படிங்கிறது எனக்கு எப்பயோ தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து kamrudin வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.